வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மார்ச் 14 வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு. வானிலை அமைப்பு. காற்று சுழற்சி ஏற்கனவே மழை தந்தது, விலகியது. தற்பொழுது உயரழுத்தம் ஆக்கிரமித்ததை நேற்றே அறிவித்திருந்தோம். வங்கக்கடலில் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய உயரழுத்தம் தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திர பிரதேசம் உள்ளிட்ட கர்நாடகா உள்ளிட்ட பகுதிகளுக்கு, தெலுங்கானா வரைக்கும் நாடெங்குமே உயரழுத்தம் வெப்ப அலையை பகலிலும் குளிர் அலையை இரவிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. உயரழுத்தம் மேக உருவாக்கத்தை தடுக்கும் குணமுடையது. மேலிருந்து அழுத்தப்படும் குளிர்காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களில் நுழைந்து உள்ளே போகும் பொழுது ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே பகலிலே வெப்பமடைந்து செல்லும். இரவிலே மத்திய உள் மாவட்டங்கள் ஈரோடு, கரூர் போன்ற பகுதிகளிலே குளிர்காற்றை கொடுக்கும். அதேபோல் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே இரவு நேர குறைந்தபட்ச வெப்பநிலை மிக குறைந்தும் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை மிகவும் அதிகரித்தும் காணப்படும் என்று ஏற்கனவே அறிக்கையில் சமர்ப்பித்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 16ஆம் தேதி வரை, இன்றைக்கு தேதி 14, இன்னும் 2 நாட்களுக்கு இதே நிலை தொடரும். அதற்கு பிறகு எப்படி என்பதை விளக்கமாக கேட்டு பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் 100 டிகிரியை வேலூர், திருப்பத்தூர், திருவள்ளூரோட திருத்தணி, திருவண்ணாமலையோட சமவெளி பகுதிகள் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தோட உள்பகுதி மேற்கு பகுதிகள், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதிகள் 37, 38 டிகிரி செல்சியஸ், அதாவது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் நம் உடல் வெப்பமும், அதற்கு சற்று கூடுதலாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் எட்டும். 37, 37க்கு மேலே போனால் நமக்கு அசௌகரியம் தென்படும். காரணம், நம் உடல் வெப்பத்தை விட கூடுதலாக இருக்கிற காரணத்தினாலே.
அதே நேரத்தில் கரூர், ஈரோடு மற்றும் நாமக்கல், சேலம் பகுதிகளிலையும் திருச்சி மாவட்டத்தின் சமவெளி பகுதிகளிலையும் தருமபுரியிலையும் வெப்பம் 36, 37 டிகிரி என்ற அளவிலே நிலவும். 37 தொடும் இடத்துல அசௌகரியம் நிலவும். 36 தொடக்கூடிய இடத்துல சற்று அசௌகரியம் இருக்கும். 36 என்பது 96.8, 37 என்பது 98.6, 38 என்பது 100 டிகிரி ஃபாரன்ஹீட். ஆக இந்த வெப்பநிலையில இருக்கும். உறுதியாக 100 டிகிரி என்பது ஆந்திர எல்லையோரம், அதாவது 38 டிகிரி செல்சியஸ் என்ற அளவை எட்டும். உயரழுத்தமானது வடகடலோரத்தில் நுழைகிற காரணத்தினாலே உயரழுத்தம் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வழியாக தெற்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் கிழக்கு பகுதிகள், மகாராஷ்டிரா மற்றும் தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, மத்திய பிரதேசம் வரைக்கும் இந்த உயரழுத்த காற்று பயணிப்பதன் காரணமாக தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரத்தில் நுழையக்கூடிய இந்த உயரழுத்த குளிர்காற்று இரவு நேரத்திலே குளிரையும் குறைந்த வெப்பத்தையும் கொடுக்கும். சூரியன் வந்ததும் வெயில் உயர உயர அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து உள்ளே போகும் பொழுது குளிரில் இருக்கக்கூடிய நீராவி ஆவியாகி வறண்ட காற்றாகி உள்ளே போய் தமிழ்நாடின் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் இருந்து ஆந்திர பிரதேசத்திற்கு மேலும் கூடுதல் வெப்பத்தை ஏற்படுத்தும். அதைவிட கூடுதலாக தெலுங்கானாவிற்கும் கர்நாடகாவின் கிழக்கு பகுதியிற்கும், அதைவிட கூடுதலாக மத்திய பிரதேசத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் அதிக வெப்பத்தை கொடுக்கும். மத்திய பிரதேசத்தின் கிழக்கு பகுதிகள், மன்னிக்கவும், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதிகள், மத்திய பிரதேசத்தின் மத்திய பகுதிகள் மற்றும் தெலுங்கானாவின் ஹைதராபாத் சுற்றுவட்டார பகுதிகள். ஹைதராபாத் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஹைதராபாத் என்பது கொஞ்சம் ஹில்ஸில் இருக்குது, கொஞ்சம் மேலே கடல் மட்டத்தை விட கொஞ்சம் உயரம். பிற பகுதிகளெல்லாம் கொஞ்சம் வெப்பம் கூடுதலாக இருக்கும். மேலும் ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசத்திற்கு கடலோரத்துக்கு இருந்து உள்ளே போக போக வெப்பம் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் வெப்பம் குறைந்திருக்கும். காரணம், சற்று கிழக்கு காற்று நுழைகிறது. மெல்ல நகரும் காற்று என்பதனால கொஞ்சம் உணரும் வெப்பம் அதிகமாகத்தான் இருக்கும். இரவு நேரத்தில் பனிப்பொழிவை அனுபவிக்கிற காரணத்தினாலே உடல் நாம் இரவில் பனிப்பொழிவை அனுபவித்த காரணத்தினாலே பகலிலே வெப்பம் அதிகமாக தோன்றும். ஆனால் 100 டிகிரி தென் மாவட்டங்களுக்கு எட்டாது. 36, 37, 37 இருக்காது. 35, 36 எந்த செல்சியஸ் அளவிலே இருக்கும். அதாவது 98.6 டிகிரி செல்சியஸுக்கு கீழே தான் இருக்கும். 98.6 டிகிரி செல்சியஸ் என்பது நம்முடைய உடல் வெப்பம். உடல் வெப்பத்திற்கு கீழே தான் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் இருக்கும். ஆனால் கிழக்கு காற்று இல்லாத காரணத்தினாலே ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. மரங்கள் இல்லாத காரணத்தினாலே, மரங்களின் எண்ணிக்கை குறைந்த காரணத்தினாலே ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படுகிறது. கிழக்கு காற்று இருந்தால் கூட கடலிலிருந்தும் வட துருவத்திலிருந்தும் தென்சீன கடல் வழியாக வரக்கூடிய அந்த குளிர்காற்று ஆக்சிஜனை சுமந்து வந்து நமக்கு கொஞ்சம் உணரும் வெப்பத்தை குறைத்து கொடுக்கும், ஆக்சிஜனை கொடுக்கும், அசௌகரியம் தெரியாது. ஆனால் கிழக்கு காற்று வருகை தடைபட்டிருக்கிற காரணத்தினாலே ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும், அசௌகரிய நிலவும். அதிக வெப்பம் 100 டிகிரி 104 போல் தெரியுமே தவிர 100 டிகிரியே எட்டாது. டெல்டாவில் 100 டிகிரி போல் உணரும் வெப்பம் இருக்குமே தவிர டெல்டாவில் 100 டிகிரி எட்டுறதுக்கு வாய்ப்பில்லை. வெப்பநிலை மானியை பார்த்தால் 100 டிகிரியாக காட்டாது, ஆனால் உடல் 100 டிகிரி போல் உணர்த்தும். இதுதான் இன்றைய ஆய்வறிக்கை. அடுத்த மழை எப்பொழுது என்றால் வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து காற்று சுழற்சி, மெல்லிந்த சுழற்சி கிழக்கு காற்றை லேசாக தமிழ்நாட்டுக்குள் அனுப்பும். உயரழுத்தமும் கிழக்கு காற்றும் இணைந்து மேகமூட்டத்தை மட்டும் உருவாக்கும். வரக்கூடிய 16, 17, 18 தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேகமூட்டத்தை உருவாக்கும். தூறல் துளிவிடலாம். குழப்பமான வானிலை தான் பெரும்பாலும் இருக்கும். அதாவது மழை வருவது போன்ற வானிலை, அறுவடை விவசாயிகளுக்கு அச்சுறுத்தும் வானிலை, கடுமேகம் சூழும், வெயில் அதிகமாக இருக்கும். திடீரென்று கருமேகம் சூழ்ந்து கடும் வியர்வையை கொடுத்து புழுக்கத்தை கொடுத்து மழை வருவது போன்ற ஒரு மிரட்டலை கொடுக்கும். ஆனால் மழை பொழியாது. எங்காவது ஒரு இடத்துல தூறலை கொடுக்கலாம். மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இப்படியே மிரட்டி கொண்டிருந்து 21ஆம் தேதி, அதாவது ஏற்கனவே நாம் அறிவித்தது போலவே 21, 22, 23 மார்ச் 22, 23 கண்டிப்பாக லேசான மிதமான மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் உறுதியாகிவிட்டது. நாம் நீண்டகால அறிக்கையில் அறிவித்தபடி 1, 2, 3 என்று முடியக்கூடிய 2, 2, 2 என்று முடியக்கூடிய நாட்களுக்கு முன்னும் பின்னும் +2 -2, அதாவது 2ஆம் தேதியை 2ஐ மையமாக வைத்து வரக்கூடிய எண்களுக்கு முன்னும் பின்னும் உள்ள நாட்களில் மழை இருக்கும் என்பதன் அடிப்படையில் 21, 22, 23, 24 தேதிகளில் தமிழ்நாட்டிற்கு காற்று சுழற்சி மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. அது தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மழையாக உறுதிப்பட தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் மிதமான மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு தெரிகிறது. ஆனால் வடகடலோரம் உயரழுத்தம் ஆக்கிரமித்துக் கொண்டு மிரட்டும் வானிலை, மேகமூட்ட வானிலையை மட்டும் கொடுக்கலாம். இருந்தாலும் இதுவே இறுதியான உறுதியான அறிக்கை அல்ல. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து வானிலை அறிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல மாத இறுதி மார்ச் இறுதியிலையும் மிரட்டும் வானிலை இருக்கும். மீண்டும் அடுத்த சுற்றின் மழை 21, 22, 23க்கு பிறகு ஏப்ரல் 1, 2, 3, 4 தேதிகளில் இருக்கும். அதற்கு அடுத்தது சித்திரை அதாவது ஏப்ரல் 11, 12, 13 பங்குனி இறுதி நாட்கள் மற்றும் சித்திரையில் 21, 22, 23 ஏப்ரல் நாட்களிலும், அதே போல் மே மாதம் 1, 2, 3 தேதிகளிலும், மே 11, 12, 13 தேதிகளிலும் 4 நிகழ்வுகள் சித்திரையில் இருக்கிறது. பங்குனி இறுதி நாட்களிலும் சித்திரையிலும். இதில் சித்திரையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளில் 2 நிகழ்வு சற்று வலிமையாக நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக நீண்ட கால வானிலை அறிக்கையின்படி சரியாக சென்று கொண்டிருக்கிறது. தற்பொழுது வெயில், வட மாவட்டங்களுக்கு அனல், ஆந்திர பிரதேசம் அதிக அனல், வடகடலோரம் சற்று குறைவாக இருந்தாலும் உள்ளே அனல், டெல்டாவிற்கு சற்று அனல் போல் இருந்தாலும் இயல்பான வெப்பம்தான். தென் மாவட்டங்களுக்கு கடலோர பகுதிகளில் சற்று வெப்பம் குறைவாகவே இயல்பான வெப்பமாக இருக்கும். மழை வாய்ப்பு இருக்கிறது. 16ஆம் தேதிக்கு மேல் குழப்பத்திற்கு பிறகு 21ஆம் தேதிக்கு மேல் மழை என்பதை நினைவில் கொண்டு இணைந்தே இருந்து வானிலை அறிந்து, மாறுதல் அறிந்து, துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.